Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே இந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருமுட்டை வெடிக்கிற டைமில், அதாவது ஓவுலேஷன் டேயில் கருமுட்டையும் விந்தணுவும் மீட் பண்ணும்போது, அதாவது ரெண்டும் மீட் பண்ணாதான் அந்த ஃபெர்டிலைசேஷன், கன்செப்ஷன், கருத்தரித்தல் அப்படிங்கிற விஷயமே நடக்கும். அப்படி அந்த விஷயம் நடக்கும்போது நம்மளால் ஏதாவது சிம்டம்ஸ் வந்து நம்ம உணர முடியுமா? அப்படி உணர முடிஞ்சால் அது என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது, நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க. கருமுட்டையும் விந்தணுவும் சந்தித்து கருத்தரிச்சல் ந கருத்தரித்தல் நடந்த பிறகு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் வரும் அப்படிங்கிறது. ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே ரொம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ப்ரெக்னென்சி, அதாவது கன்செப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நாலு ஸ்டேஜஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஓவலேஷன். இந்த ஓவலேஷன் டைமில் தான் ஒரு நல்ல ஒரு மெச்சூரான எக்கு வந்து ஓவரிலிருந்து வெடித்து வெளியில் வந்து வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இன்டர்கோர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஆணோட விந்தணுக்கள் வந்து பெண்களோட பெண்ணுறுப்பு வழியாக மேலே போய் அந்த கருமுட்டையை சந்திக்கும். இது ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது தான் இந்த ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்செப்ஷன். அதாவது அப்போது அந்த கருமுட்டையும் ஒரே ஒரு விந்தணுவும் ஒன்று சேர்ந்து ஜாயிண்ட் ஆகும். ஜாயிண்ட் ஆகி அங்கே வந்து ஒரு சைகோட் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை தான் வந்து நம்ம கருத்தரித்தல் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் தான் அந்த கரு வந்து ஒரு அதுலேருந்து ஒரு ஆறுலேருந்து பன்னெண்டு நாட்களுக்கு அப்புறமா இது எல்லாமே எங்கே நடக்கும்னா ஃபெலோப்பியன் டியூப்பில் நடக்கும். அந்த ஃபெலோப்பியன் டியூப்லேருந்து இறங்கி வந்து யுட்ரஸில் இம்ப்ளான்ட் ஆகும். இதை வந்து நம்ம இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த நாலு ஸ்டேஜஸ் தான் இந்த கருத்தரித்தலில் இருக்கும். அப்போது இதில் வந்து அந்த கருமுட்டையும் விந்தணும் சந்திக்கிற அந்த ஃபெர்டிலைசேஷன் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜில் நமக்கு ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுமா அப்படின்னு கேட்டால் அதை வந்து நிச்சயமாக நம்மளால் உணரவே முடியாது. ஏன்னா அந்த டைமில் நமக்கு வந்து கருத்தரிச்சிருந்தாலும் நம்ம கர்ப்பமாக இருந்தாலும் அது வந்து ரொம்ப ஏர்லி. அந்த டைமில் அந்த சிம்டம்ஸை, அந்த மாற்றத்தை நம்ம பாடியால் அவ்வளோ சீக்கிரம் உணர முடியாது. அப்போ எப்போ தான் அந்த சிம்டம்ஸ் நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சால் மட்டும்தான் நம்ம கர்ப்பம் அப்படிங்கிறதே நம்ம பாடி வந்து உணரும். அப்போ தான் நம்ம வந்து அந்த சிம்டம்ஸையே வந்து நம்ம உணர முடியும். ஈவன் வந்து நீங்கள் ஒரு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கீங்க, தொடர்ந்து வந்து உங்களோட அந்த ப்ரெக்னன்சியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து க சில பேர் ஃபாலிகுலர் ஸ்டடியில் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு கருமுட்டை டெய்லி எவ்வளோ வளருது, எவ்வளோ இன்ச் இருக்குது, என்றைக்கு வெடிக்குது அப்படிங்கிறத முதற்கொண்டு நமக்கு தெரிஞ்சிடும். அன்றைக்கி வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருங்கன்னு சொல்லி டாக்டர் அனுப்புவாங்க.
ஆனால் அந்த கருமுட்டை வெடித்து இன்டர்கோர்ஸில் இருந்து அதை கருத்தரிச்சிருந்தா அன்றைக்கி ஏதாவது சிம் அதை வந்து ஸ்கேனில் பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் அதை ப கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த ஒரு கருவியுமே கூட இல்லை. நம்ம கருமுட்டை வளர்றதை பார்க்கலாம், கருமுட்டை வெடிச்சிருச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது கரு இது கருமுட்டையும் விந்துவும் சந்திச்சிருச்சா, கருமுட்டை வந்து கருத்தரிச்சிருச்சா அப்படிங்கிறது வந்து நம்மளால் பார்க்கவும் முடியாது. எதுலேயுமே அதை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஒன்ஸ் அது இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சாதான் நம்ம வந்து அந்த ஹார்மோன்ஸை வச்சு அந்த ப்ரெக்னென்சி கார்டை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இதுதான். அப்போ எப்போ தாங்க அறிகுறி வரும் அப்படின்னா இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த கருத்தரித்தல் நடந்து ஆறுலேருந்து ஏழு பன்னெண்டு நாட்களுக்கு அப்புறமா இம்ப்ளான்டேஷன் நடக்கும்போது தான் அந்த அறிகுறிகள் தெரியும். அதில் என்ன மெயினான அறிகுறிகள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் எந்த பக்கம் நடக்குதோ அந்த டைமில் வந்து நமக்கு ஒரு பக்கமாகவே ஒரு மாதிரி சுருக்கு சுருக்குன்னு ஒரு பெயின், அடி வயிறு வலி, கிராம்பிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து மைல்டாக வந்து வந்து போயிட்டுருக்கும், பீரியட் மாதிரி இருக்காது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மெயின் சிம்டம்ஸ் வந்து நாசியா. நிறைய பேருக்கு வந்து அந்த டைம்லேயே ஒரு மாதிரி ட்ரௌசியாக காலைல எந்திரிச்ச உடனே ஒரு மாதிரி கொமட்டல் மாதிரி அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து ரெண்டாவது மெயினான சிம்டம். மூணாவது மெயினான சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரெஸ்ட் பெயின். அதாவது பிரெஸ்ட் வந்து ரொம்ப ஃபுல்லாக, அதாவது ஏதோ வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஃபுல்லாக இருக்கும், பிரெஸ்ட் பெயின் இருக்கும். நிப்பிள் வந்து டச்சே பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு பெயின் இருக்கும். லைட்டாக நிப்பிளில் கைப்பட்டால் கூட ஒரு வலி தெரியும். ஸோ இது வந்து மூணாவது மெயினான சிம்டம்ஸ். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பீரியட் டேட் வந்து தள்ளி போகிறது. ஸோ இந்த மாதிரி சில மெயினான சிம்டம்ஸ் வந்து அதுவுமே இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறமா தான் நம்மளால் உணரவே முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட டவுட் கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.